ஓ நமச்சிவாய நாராயணா, நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் எட்டு பனிரெண்டு சுபத்தன்மை வாய்ந்தால் நீங்கள் வெளிமாநிலம் போவீங்களா அல்ல வெளிநாடு போவீங்களா, நிரந்தரமாக இருப்பீங்க அப்படின்னு பார்க்கலாம். வெளி மாநிலமாக வெளிநாடா அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் எட்டு பனிரெண்டு லக்கணத்துக்கு எட்டாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம், எட்டாம் இடம் புனிதப்பட்டால் சுபத்தன்மை வாய்ந்தால் வெளிமாநிலம் போய் தங்கி நிரந்தரமாக வெளிமாநிலத்தில் ஒரு தொழில் தொடங்கி அல்லது வேலை நிமித்தமாக வெளிமாநிலத்திலேயே நிரந்தரமாக இருக்கிறது எட்டாம் இடம். பனிரெண்டாம் இடம் புனிதப்பட்டால் சுபம். பன்னிரெண்டாம் இடம் வந்து தானபலம் பெற்று உங்கள் ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி நல்ல வலிமை பெற்றிருந்தால் வெளிநாடுக்கு அனுப்புவார். வெளிநாட்டில் நிரந்தரமான குடியுரிமை பெற்று வெளிநாட்டிலே தங்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவார். அது முழுமையான சுபத்தன்மை வாய்ந்து தான் இருக்கிறது. நிரந்தரமாக தங்க வேண்டுமானால் சுப பனிரெண்டாம் இடம் மிகவும் ஸ்தானபலம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பனிரெண்டாம் இடங்கிறது நம்ம மேச லக்கணத்துக்குன்னு எடுத்துக்கலாம். பனிரெண்டு லக்கணக்கும் எட்டு பனிரெண்டு வித்தியாசப்படும். நம்ம மேச லக்கணத்துக்கு எட்டாம் இடங்கிறது செவ்வாய் வீடு விருச்சிக ராசி. பனிரெண்டாம் இடங்கிறது குரு பகவான் மீன ராசி. பொதுவாக மேச லக்கணத்துக்கு எட்டாம் இடங்கிறது அவர் சொந்த வீடாக வருகிறார். செவ்வாய் பகவான் அதான் லக்னாதிபதியும் இருக்கிறார். பொதுவாக எட்டு பனிரெண்டு மட்டும் சுபத்தன்மை வாய்ந்திருந்தால் மட்டும் போதாது, லக்னாதிபதி மிகவும் சுப வலு பெற்று நல்ல ஸ்தான பலம் பெற்று மிக பவர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி எந்த விஷயத்திலும் பாவத்தன்மை அடையாமல் இருக்க வேண்டும். எட்டு பனிரெண்டு சுபத்தன்மை அடைந்தாலும் லக்னாதிபதி கொஞ்சம் வீக்காக இருந்தார் அப்படின்னா நிரந்தரமான குடியுரிமை வெளி மாநிலத்திலேயோ அல்ல வெளிநாட்டிலேயோ கண்டிப்பாக கிடைக்காது. சற்று ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போயிட்டு திருப்பி வர்ற மாதிரி இருந்துடும். அதனால் லக்னாதிபதியுடைய பலத்தை பொறுத்து தான் நிரந்தர குடியுரிமை வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் கிடைக்குமா என்பதை சொல்ல முடியும். அப்போ அந்த மேச லக்கணத்துக்கு எட்டுக்குடையவர் செவ்வாய் பலம் பெற்று இருந்தார் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாம் இடங்கிறது ஆயில் வருமானம், அந்நிய வருமானம், மூலதனம் இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறது, வெளிமாநிலத்தில் போய் வேறு மொழிகளை கற்றுக்கிட்டு சம்பாத்தியம் பண்ணுறதுலாம் அந்த எட்டாம் இடம் புனிதப்பட்டால் அந்த வகையில் நிறைய வருமானம் வரும். அப்போ செவ்வாய் வந்து எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறது நல்லதில்லை. லக்னாதிபதியாக இருக்கக்கூடியவர் அவர் மூணு ஆறு எட்டு அவர் மூன்று ஆறு பத்து பதினொன்னில் இருந்து குருவுடைய பார்வை பெற்று, இல்லை குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்து அவர் இரண்டாம் பார்வையாக லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது அப்போ குடும்பஸ்தானம் நல்லா இருந்து பணம் வரவு வர வேண்டும். அதுக்காண்டி அவர் வெளிமாநிலம் அல்லது போய் ஒரு நிரந்தரமாக வெளிமாநிலத்தில் தங்கி ஒரு நல்ல தொழில் பண்ணி நிரந்தரமான ஒரு நல்ல வருவாயை ஈட்டி அந்த குடும்பத்துக்கு அவர் அனுப்புவார். ஏன்னா குருவுடைய இருப்பிடமும் எட்டாம் இடத்தில் இருக்கிறது, சுபர். அப்போ அந்த எட்டாம் இடம் புனிதப்படுகிறது. குருவுடைய பார்வையும் ஏழாம் பார்வையாக லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் விழுகிறது. அப்போ நல்ல தனவரவு வரணும். அப்போ எட்டு ரெண்டு புனிதப்படுறதுனால அவர் வெளிமாநிலத்தில் போய் நல்ல சுகமான வாழ்க்கை வாழ்வார் என்று சொல்லலாம். இதுவே மேச லக்கணத்துக்கு பனிரெண்டாம் இடம் சுபத்தன்மை வாய்ந்திருந்தால், பனிரெண்டாம் இடங்கிறது மீன ராசி. மீன ராசியில் குரு ஆட்சி பெற்றிருந்தால் கூட நல்லா இருக்கும். அவர் வெளி மாநிலத்தில் வெளிநாட்டிலே நிரந்தர குடியுரிமை நடக்கும். குருக்கு செவ்வாயுடைய பார்வையோ சனியுடைய பார்வையோ ராகு கேதுடைய தொடர்போ இல்லாமல் இருக்க வேண்டும். குரு பகவான் முழுமையான சுபக்கிரகம் ஆட்சி பெற்று இருக்கிறது, பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது. வெளிநாட்டில் போய் நிரந்தர குடியுரிமை தங்கி நிறைந்த பொருள் வருமானம் ஈட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் அந்த ஜாதகருக்கு உண்டு. அப்போ அந்த பனிரெண்டாம் இடங்கிறது மீன ராசியும் புனிதப்பட்டு இருக்க வேண்டும். ஏன்னா குருவே ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ குரு ஆட்சி பெற்றிருக்கும் போது அவருக்கு அந்த நிரந்தரமான ஒரு நல்ல வருமானத்தை தருவார். சொந்த ஊரில் இல்லாமல் வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டில் தருவார். பங்கமற்று இருக்கக்கூடிய குரு நிரந்தரமான குடியுரிமை வெளிநாட்டில் தருவார். இதுக்கெல்லாம் திசை நடக்க வேண்டும். எட்டு பனிரெண்டு கூடிய திசை நடந்தால் இந்த விஷயங்கள், இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே முழுமையாக நடைபெறும். இட எட்டாம் திசையோ பனிரெண்டு கூடிய திசை நடந்தால் தான் அவர் இடத்தை விட்டு இடமாற்றக்கூடிய வாய்ப்புகளை இந்த திசை காலத்தில் கொடுக்கும். அதையெல்லாம் பார்க்கணும். லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கிறார், எட்டு பனிரெண்டு அதிபதிகள் பலம் பெற்றிருக்கிறாங்க. மேலும் குருவுடைய பார்வை வேறு இருக்கிறது. அவருடைய திசை நடக்கும் காலத்தில் மட்டும்தான் அந்த ஜாதகரை வெளிமாநிலமா அல்லது வெளிநாடா நிரந்தரமாக தங்க வைத்து ஒரு நல்ல பொருளாதாரத்தை ஈட்டி சொந்த ஊருக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்புகளை எட்டும் பனிரெண்டும் கொடுக்கும். அதனால் வெளிமாநிலமா வெளிநாடான்னு பார்க்கும்போது வெளிமாநிலம் என்று சொன்னால் அது எட்டாம் இடம் ஓரளவு சுபத்தன்மை வாய்ந்திருக்க வேண்டும்.
வெளிநாடு என்று சொன்னால் அது பனிரெண்டாம் இடம் முழுமையாக ஸ்தானபலம் பெற்று சுபத்தன்மை வாய்ந்து இந்த எட்டு பனிரெண்டுக்கு லக்னாதிபதியும் வலுப்பெற்று இருந்தால் அவர் திசை நடக்கும் காலத்தில் எட்டு பனிரெண்டு திசை நடக்கும் காலத்தில் அவர்கள் உள்ளூரிலிருந்து சொந்த ஊரிலிருந்து வெளியூரோ வெளிநாடோ போய் கை நிறைய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.
மறுவீடு தேடி அலைகின்றது.